எல்லாருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம 173வது வீடியோ பார்க்க போகிறோம். இதில் 7வது டெக்னிக் படிக்க போகிறோம். ஓகேயா? 6 டெக்னிக் 6 வீடியோவில் பார்த்துட்டோம். இது 7வது டெக்னிக்கு. இந்த டெக்னிக்கு பேர் வந்து THE AFFIRMATIVE METHOD. இந்த அஃபர்மேஷன் அப்படின்னா ஏதாவது நம்ம கேட்கும்போது எஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதுதான் அஃபர்மேஷன். அதாவது இன்றைக்கி சூரியன் கிழக்க உதிக்குமா, எனக்கு சந்தேகமாக இருக்குது, உதிக்கும், எஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் அஃபர்மேஷன். ஸோ அஃபர்மேஷன்னு இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது அந்த அஃபர்மேஷன் மெத்தடு நமக்கு எவ்வளோ தூரம் கை கொடுக்கும்னா, அதாவது அந்த வாழ்க்கையோட உண்மைகளை, சத்தியங்களை நம்ம எவ்வளோ தூரம் புரிஞ்சிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளால் அஃபர்ம் பண்ண முடியும். எவ்வளோ தூரம் நம்ம ஸ்ட்ராங்காக அஃபர்ம் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு அந்த ப்ரேயர் வந்து நடக்கும். ஓகேயா? அதான் சொன்னேன்ல, இப்போ இது நடக்குமா நடக்காதா, நடக்குமா நடக்காதா, சிலவங்களுக்குன்னு இல்லை, 99% ஆளுங்களுக்கும் எப்போவுமே ஒரு டைலமா தான். டைலமானா நடக்குமா நடக்காதா, வருமா வராதா, செய்யலாமா செய்யக்கூடாதா, எப்போ பாரு ஒரு இந்த சந்தேகத்திலே இருப்பாங்க. டவுட்டு, எப்போ பாரு டவுட்லேயே இருப்பாங்க. இது இப்படி, அதனால் இது இப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு தைரியத்தோட ஒரு தீர்மானம் எடுக்கிறதுக்கு யாராலையும் முடியல. எடுக்கிறவங்க இருக்காங்க, இல்லைங்கள, ஆனால் ஒட்டுமொத்த ஆள்காரும் மற்றவங்கள நம்பி இருக்கிறது, மற்றவங்க பேச்சை கேட்குறது, மற்றவங்களுக்காக வாழ்கிறது, மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டே வாழறது, இந்த மாதிரிலாம் அவங்கவுங்க வாழ்க்கையை அழகான ஒரு வாழ்க்கையை ஒவ்வொருத்தவங்களுக்கும் கடவுள் கொடுத்துருக்காரு. அதுக்கு வந்து நீ படித்தவனாக இருக்கலாம், படிக்காதவனாக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே கடவுள் நமக்கு கொடுத்துருக்க சக்தியெல்லாம் ஒரே மாதிரி தான். அதில் ஒரு 5% ஆட்கள் வாழ வேண்டிய விதத்தில் வாழ்கிறாங்க, அவங்க ஹாப்பியாக இருக்காங்க. பாக்கி 95% இந்த லோல் படுற வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளே ஒரு தீர்மானத்துக்கு வர முடியல, எதுலேயும் ஒரு தீர்மானம் எடுக்கிறதுக்கு அவங்களால முடியல. இப்போ அவ்வளோ தூரம் கையாலாகாதவங்களாக இருக்கும்போது இந்த அஃபர்மேஷன் மெத்தடெல்லாம் எப்படி அவங்களால பண்ண முடியும்?
இன்றைக்கி சூரியன் கிழக்க உதிக்குமா அப்படின்னா எஸ் உதிக்கும். ஐயோ அது எனக்கு டவுட்டு, எனக்கு பாருங்கள் எவ்வளோ மேகமூட்டமாக கிடக்கு, க்ளவுடியாக இருக்குது, மழை வர்ற மாதிரி இருக்குது, இன்றைக்கி கிழக்கில் உதிக்குமோ இல்லையோ, அப்புறம் கிழக்கில் உதிக்காமல் மேற்கிலையா உதிக்கும்? அதை வந்து எஸ் கிழக்கில் தான் உதிக்கும். உதித்தாலும் நீ பார்க்காட்டினாலும் பார்த்தாலும் பார்க்காட்டினாலும் அது அங்கே தான் இருக்குது அப்படின்னு நமக்கு ஆணித்தரமாக உறுதியாக சொல்ல முடியாத ஆளுங்களுக்கு இந்த அஃபர்மேஷன் மெத்தடு பலனளிக்காது. அதே சமயத்தில் அந்த வாழ்க்கையோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், அதோட நல்லது கெட்டதெல்லாம் புரிஞ்சு நல்லது செய்யும்போது, அது நம்மளாக இருந்தாலும் சரி மற்றவங்களாக இருந்தாலும் சரி, நல்லது செய்யும்போது எஸ் இது கரெக்ட், இல்லை இல்லை இது தப்பு, இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சரியாக தவறான்னு சொல்ல கூட தெரியலன்னா அப்புறம் என்ன வாழ்க்கை வாழ்கிறோம்? புரியுதா? அப்போ அஃபர்மேஷன் அஃபர்ம் பண்ணணுன்னா கரெக்டாக அப்படி சொல்லணும். எஸ் இது நடக்கும், இது சரி, இது தப்பு, இது செய்யலாம், இப்படி செய்யக்கூடாது, இப்படி பேசலாம், இப்படி பேசக்கூடாது. யாருக்கும் இதெல்லாம் தெரியலம்மா, யாருக்கும் இதில் எல்லாம் ஒரு சீரியஸான ஒரு இது இல்லை. ஏதோ போகிற போக்கில் போகுது, ஏதோ ஆற்று வெள்ளத்திலோட 10ஓட 1 11 நம்மளும் வாழ்கிறோம், கொஞ்ச நாள் இருந்துட்டு நம்மளும் போய் சேர்றோம். எங்கே போகிறோம், ஏது போகிறோம், எப்படி வாழ்க்கை இங்கே நடத்துகிறோம், எதுக்கும் ஒரு கணக்கு வழக்கு இல்லை, வகத்தொகை தெரியாமல் தான் ஆளுங்கெல்லாம் வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த அஃபர்மேட்டிவ் மெத்தடு சரியாகாது. ஓகேயா? இப்போ ஏன் சரியாகாதுன்னு எடுத்து சொல்கிறேன்னா, in praying use not vain repetition. பிரார்த்தனை நம்ம பண்ணும்போது அந்த அஃபர்மேட்டிவ் மெத்தட் யூஸ் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக தெரியணும் எது சரி எது தப்புன்னு. அது சரியாக இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம், நடந்தால் நடக்கலாம், இல்லாட்டினா இல்லை. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களால இந்த அஃபர்மேட்டிவ் மெத்தடில் பாசிட்டிவ் ரிசல்ட்டு கொண்டு வர்றது கஷ்டம். அப்போ நமக்கும் அஃபர்மேட்டிவ் மெத்தடு ஒர்க் ஆகும். எப்போ நம்ம எல்லாத்துலேயும் ஒரு கிளாரிட்டி இருக்கணும், லைஃப்பை பற்றின ஒரு நல்ல ஒரு கிராகியம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அவங்களுக்கு தான் இதெல்லாம் சாத்தியப்படும். ஓகேயா? அதான் இப்போது ஒரு உதாரணம் இவர் சொல்கிறாரு, டாக்டர் ஜோசப் மர்ஃபி. அதாவது ஒரு பையனை ஒரு கணக்கு போர்டில் போய் எழுத சொல்கிறாங்க டீச்சர். 3 + 3, அவன் 7ங்கிறான், 7ன்னு எழுதிட்டான். அப்போ அவனோட மேத்ஸ் டீச்சர் சொல்கிறான், no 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 no, 3 + 3 7 கிடையாது, 3 + 3 6 அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவன் அந்த 7ஐ அழைச்சிட்டு 6 போடுறான்.
அது ஏன்? அவனுக்கு அவங்க மேத்ஸ் டீச்சர் மேலே அவ்வளவு நம்பிக்கை, டீச்சர் சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அந்த உரைச்ச விசுவாசம், அந்த திட நம்பிக்கை டீச்சர் மேலே இருக்கிறதுனால அவன் யோசிக்கலை. இந்த 3, இந்த 3, இது 2 6, இப்படியெல்லாம் கூட்டி பார்க்கல. ஓகே, மனசு சிந்திக்கவே இல்லை. டீச்சர் சொன்னாங்களா அது கரெக்ட், உடனே அழிச்சிட்டு 6 போட்டான். அந்த மாதிரி நமக்கு எதுலேயும் எல்லாத்துலேயுமே ஒரு டெஃபினட்டாக ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கண்ணோட்டம் வேணும். முதல் காரியம் ஒரு ஐடியா வேணும். நான் இதுதான் செய்ய போகிறேன், எனக்கு இது வேணும், இது வேண்டாம், இது தெரியாமல் இது வேணுமா இது வேண்டாமா, நான் 4 பேர்த்திட்ட கேட்டுட்டு சொல்கிறேனே, இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் வாழறதுக்கே லாய்க்கு இல்லாதவங்க. அப்படி தான் ஒட்டுமொத்த ஆளுங்களும் இப்படி வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஏதோ ஓடுற தண்ணியோட 10ஓட 1 11 போயிட்டுருக்கு. ஓகேயா? அப்போது நம்ம வந்து சரி, நம்மளை இந்த உலகத்துக்கு அனுப்பும்போது நம்ம படித்தவனோ படிக்காதவனோ பணக்காரனோ ஏழையோ யாரோ, கடவுள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கெப்பாசிட்டியை கொடுத்து தான் அனுப்பியிருக்கார். கடவுளுக்கு எந்த பாரபட்சமும் இல்லை. ஆனால் நம்மளை இந்த உலகத்தில் பாருங்கள், எத்தனை விதப்பட்ட மனுஷங்க இருக்காங்க. மனிதர்கள் பலவிதம், பலவிதம்னா 1 2 விதம் இல்லை, பல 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 விதங்களில் வாழ்க்கையை நடத்திட்டு ஓடுறாங்க, போயிட்டுருக்காங்க. இப்போ ஹெல்த்து, நம்ம ஆரோக்கியமாக வாழறதுங்கிறது நம்மளோட பர்த் ரைட்டு. கடவுள் எல்லாரையும் ஆரோக்கியமாக தான் படைச்சிருக்காரு முக்காவாசி. அப்போது ஆனால் முக்கால்வாசி ஆளுங்களுக்கு பாருங்கள், ஐயோ எனக்கு சுகரு, எனக்கு பிபி, எனக்கு ஹை பிபி, எனக்கு லோ பிபி, எனக்கு முட்டு வலி, என்னால் நடக்க முடியாது, எனக்கு ஏசி பிடிக்காது, எனக்கு அந்த சாப்பாடு பிடிக்காது, இந்த சாப்பாடு பிடிக்காது, எனக்கு அது செய்ய முடியாது, எனக்கு இது செய்ய முடியாது, எப்போ பாரு இந்த நெகட்டிவாகவே பேசி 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 காலத்தை ஓட்டுறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த அதே ஒரு நல்ல ஹெல்த் அவங்களுக்கு வரவே போகிறதில்ல. கடைசி வரைக்கும் அவங்க இப்படியே தான் பேசிகிட்டே இருப்பாங்க. பேசி பேசி இந்த மாதிரி நெகட்டிவாக பேசி பேசி கூடுதல் கூடுதல் வியாதிகளை வலிச்சு எடுத்துக்குவாங்களே தவிர அவங்களால ஹெல்த்தியாக ஒரு லைஃப் லீடு பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு லைஃபோட, அதாவது வாழ்க்கையை பற்றின கரெக்டான புரிதலே இல்லை. நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறவங்களோட ஒட்டுமொத்த கணக்கு எடுத்து பார்த்தோம்னா ஒரு 5% மக்கள் கூட வாழ வேண்டிய விதத்தில் வாழலை, வாழ்க்கையை நடத்தலை.
ஓகேயா? அது நம்மளே நம்ம கேள்வி கேட்டு எது கரெக்டு, அதாவது correct understanding of the truth of life, அதாவது வாழ்க்கையோட எது சரி எது தப்பு, எது எப்படி பேசணும் எப்படி செய்யணும். இதில் ஒரு 70 வயசான ஒரு ஆளுக்கு கூட எப்படி பேசணும்னு தெரிய மாட்டேங்குது. 80 வயசில் கூட ஒரு மனுஷனுக்கு எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் இவங்கெல்லாம் 70 வயசு 80 வயசு வரைக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், என்ன கற்றுக்கிட்டாங்க? நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. ரொம்ப பார்க்கும்போதே ஒரு மாதிரி இருக்குது. என்ன இந்த வயசில் கூட இப்படியா பேசுவாங்க, இந்த வயசில் கூடயா இப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு ஒரு மாதிரி தோணுது நமக்கு. அந்த மாதிரி தான் நிறைய பேர் வாழ்க்கையை நடத்திட்டுருக்காங்க. அதெல்லாம் மாற்றினா தான் நமக்கு இந்த அஃபர்மேட்டிவ் மெத்தடு பண்ண முடியும். அதாவது இதில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. இந்த டாக்டர் ஜோசப் மர்ஃபியோட சொந்த சிஸ்டர், இப்போ இங்கிலீஷில் எழுதியிருக்கிறதுனால சிஸ்டர்னு தான் எழுதியிருக்காங்க. அதாவது அக்காவா தங்கச்சியான்லாம் இதில் எழுதலை. அவங்க பேர் வந்து கேத்ரின். அவங்க வந்து இந்த நம்ம டாக்டர் ஜோசப் மர்ஃபி வாழ்கிற இடத்துலேருந்து 6500 மைலுக்கு அப்பால் அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்போது அவங்களுக்கு இந்த பித்தப்பை, இந்த கால் பிளாடர்னு சொல்லுவாங்கள்ல, பித்தப்பையில் ஸ்டோன் இருக்கிறதா கண்டுபிடிச்சிட்டாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்ப ஸ்டோன் இருக்குதுன்னு தெரிஞ்சது. அப்போ அது இவருக்கு தெரிய வந்தது. அப்போ இவர் வந்து பிரார்த்தனை பண்ணுறார், அவரோட சிஸ்டருக்காக பிரார்த்தனை பண்ணுறார். அந்த பிரார்த்தனை தான் இதில் ஒரு பெரிய ஒரு இதில் ஒரு பேராகிராஃப் மொத்தம் எழுதியிருக்காரு. அதில் கொஞ்சமாக அதோட ரெக்ன சுருக்கத்தை சொல்கிறேன், சுருக்கி சொல்கிறேன். அதாவது this prayer is for my sister Catherine. இது என்னோட சிஸ்டர் கேத்ரினுக்காக நான் பண்ணுற பிரார்த்தனை. அவங்க வந்து she is relaxed, she is at peace. அதாவது அவங்க நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்காங்க, அவங்களுக்கு மனசில் நிறைய சமாதானம் இருக்குது, அவங்க நல்ல சந்தோஷமாக வாழ்கிறாங்க, காமாக இருக்காங்க, பயபக்தியோடு வாழ்கிறாங்க, எல்லாமே அவங்களுக்கு நல்லதாக தான் நடக்குது. அந்த அவங்களோட ஆழ் மனசு இல்லை இருக்க அவங்களோட அந்த ஹீலிங் கெப்பாசிட்டி பயங்கரமாக அவங்கள்ட்ட வேலை செய்யுது. அப்போ அந்த எப்படி அந்த ஆழ்மனசு அவங்களோட உடம்பை இந்த விதத்தில் ஹெல்த்தியாக உண்டாக்குச்சோ அதே ஆழ்மனசுக்கு நல்லபடியாக தெரியும் அந்த உடம்புல ஏதாவது கோளாறு வந்துச்சுன்னா அதை மாற்ற ரெக்டிஃபை பண்ணவும் அந்த சப்கான்ஷியஸ் ஆழ்மனசுக்கு தெரியும் அப்படின்னு எல்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. அப்போது ஒவ்வொரு செல்லு, ஒரு நர்வு, ஒரு டிஷ்யூ, ஒரு மசில், ஒரு போனு, இதெல்லாம் எல்லாமே அந்த சப்கான்ஷியஸ் மைண்டு தானே படைச்சது. அப்போ அந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு இது டெஃபினட்டாக தெரியும். அதில் எங்கேயாவது ஏதாவது ஒரு கோளாறு இருந்தால் அதை சரியாக்கவும் தெரியும் அப்படின்னு.
சொல்லிட்டு healing currents which are flowing through her like a river, ஒரு காட்டாற்று வெள்ளம் போல், ஒரு நதியில் எப்படி தண்ணி இப்படியே குதிச்சு குதிச்சு பாயுதோ அது மாதிரி அவங்களுக்கு அந்த அந்த ஹீலிங் கரண்ட்டு, அந்த ஹீலிங் கெப்பாசிட்டி, ஹீலிங் பவர் அவங்க மேலே அப்படியே ஓடுது. அதனால் அவங்களுக்கு பர்ஃபெக்ட் ஹெல்த்து. அவங்க எப்போவுமே பர்ஃபெக்ட் ஹெல்த்தில் தான் வாழ்கிறாங்க. அவங்களுக்கு மனசமாதானம் இருக்குது, பாடியிலையும் ஹெல்த் இருக்குது. இவ்வளோ தான் பேசுகிறார், இவ்வளோ தான். இதுதான் பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை ஒரு நாள் நிறைய தடவை சொல்கிறார். அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்புறம் ஒரு 2 வீக்ஸ் கழித்து அந்த அம்மா கேத்ரின் போய் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாங்கன்னா அந்த கால் பிளாடரில் பித்தப்பையில் கல்லே இல்லை. ஸோ இதுதான் அந்த அஃபர்மேஷன் மெத்தடோட டெக்னிக். அதாவது நம்ம ஆழ்மனசோட சக்தி மேலே நமக்கு 100% நம்பிக்கை வேணும். அதுதான் அந்த ஹீலிங் பவர், ஹீலிங் கரண்ட்டு அப்படி ஓடுது. ஒரு ஆறில் எப்படி தண்ணி ஓடுதோ அது மாதிரி பிரபஞ்சத்திலிருந்து அந்த ஹீலிங் பவர் வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே இருக்க ஹீலிங் பவர் அபாரம். அதனால் ஒன்றும் கவலை, அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. She is normal, she is peaceful, she is healthy. அந்த மாதிரி பாசிட்டிவாக மட்டும் சொல்லிகிட்டு இருந்தார். அப்போது அவங்களுக்கு நார்மல் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த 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 பிரார்த்தனையில் அண்ட் it is so, இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இது செகண்ட் டைம் நான் ரிப்பீட் பண்ணுறேன். பிரார்த்தனைக்கு கடைசியில் அண்ட் it is so அப்படின்னு சொல்லி நிறுத்துகிறாங்க. அதுக்கு அர்த்தம் என்னென்னா, அதைத்தான் AFFIRM பண்ணுறாங்க. அண்ட் IT is Sona அது அப்படித்தான். அதாவது சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு பயங்கரமான ஹீலிங் பவர் உண்டு, அது அப்படித்தான், அதோட நேச்சர் அதுதான், சப்கான்ஷியஸ் மைண்டோட நேச்சர் அதுதான். அதனால் அது நடக்கும். அவங்க எப்போவுமே ஹெல்த்தியாக தான் இருப்பாங்க. என் sister Catherine is always healthy and peaceful and it is so, and it is so அப்படின்னா அது அப்படித்தான். அதுக்கு பேர் தான் அஃபர்மேஷன். ஓகே, அப்போது அந்த பிரார்த்தனை பண்ணிவிட்டு கடைசியில் அப்படி சொல்லிவிட்டு நிறுத்தணும். அப்படி சொல்லும்போது தானாகவே அந்த வாழ்க்கை தத்துவங்கிறது அது எல்லாத்தையும் குணப்படுத்தும், சரிப்படுத்தும். அப்போ நமக்கு ஏதாவது நம்ம கேட்டுட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணினாலும் அது தானாகவே நடக்கும். ஓகே, அதுதான் அஃபர்மேஷன் மெத்தடு. அஃபர்மேஷன் மெத்தடுங்கிறது ரொம்ப பவர்ஃபுல் மெத்தட். ஆனால் இந்த ஒரு தீர்மானம் வாழ்க்கையில் எதுலேயுமே ஒரு தீர்மானம் எடுக்க முடியாமல் இப்படியே உட்காந்துட்ருக்கவங்களுக்கு இந்த அஃபர்மேஷன் நடக்காது. ஏன்னா அவங்களுக்கு எப்போவுமே மனசில் சஞ்சலம், சாஞ்சாட்டம். சாஞ்சாட்டம்னா இது பண்ணலாமா அது பண்ணலாமா, ஒன்றும் இல்லை. ஒரு சமையல் பண்ணுறதுக்கு, ஒரு புடவை என்னத்தை கட்டுறதுங்கிறதுல இருந்து ஆளுங்களுக்கு டவுட்டுன்னா என்ன, இது பண்ணலாமா அது பண்ணலாமா, அப்படி இருந்தால் நடக்காது. ஸோ நம்ம லைஃப்பை நல்லா புரிஞ்சு இப்படி தான் வாழணும். நம்ம எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்கிறது தான் நமக்கு லைஃப். எப்போ பார் சிக்கு சிக்கு சிக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கிறது இல்லை நம்ம நார்மல் லைஃப். நம்ம நார்மல் லைஃப்பில் நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும். சரி, ஏதோ உடம்புக்கு வந்துருச்சு, வரும், வந்தால் கூட என்ன, அந்த என்னோடய ஆழ்மனசோட சக்தி அதை சரியாக்கிடும், ஹீலிங் பவர் இருக்குது, அது சரியாக்கிடும் அப்படிங்கிற திடமான ஒரு நம்பிக்கையோடு நம்ம பிரார்த்தனை பண்ணோம்னா நடக்கும். அதுதான் அஃபர்மேஷன் மெத்தட். அப்போது இந்த அஃபர்மேட்டிவ் மெத்தடு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஜனவரி 1ஆம் தேதி புது வருஷம். அப்போ இந்த வருஷம் 2025ங்கிறது எல்லா விதத்துலேயும் நமக்கு பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸோடையே தொடங்கி இந்த வருஷம் பூரா பாசிட்டிவாக நல்ல விதத்தில் வாழ்க்கையை நடத்தணும். அதுக்காக நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். அஃபர்மேட்டிவ் மெத்தட்லேயே நான் பிரார்த்திக்கிறேன். நம்ம எல்லாத்துக்கும் எல்லா விதத்துலேயும் நன்மைகள் வந்து சேரட்டும். ஓகே, 2025 வருஷம், இந்த புது வருஷம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும், நல்லது கொண்டு வரட்டும் அப்படின்னு நான் பிரார்த்திக்கிறேன். நற்பவி நற்பவி நற்பவி.